ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா எல்லா வீடியோக்கும் கமெண்ட் பண்ணுறவங்கள ரேண்டமாக ஒருத்தவங்களை சூஸ் பண்ணி தான் கிவ் அவே கொடுத்துட்ருக்கோம் வீக்லி ஒன்ஸ். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட்டாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இப்போத்துலேருந்து கமெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தமிழ்நாடு, அதர் ஸ்டேட்டுக்கு eighty rupees. Cash on delivery கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா தான் ஆர்டர் புக் ஆகும். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அது வந்து நம்மளோட பேமெண்ட் நம்பர் கிடையாது, அது வந்து வாட்ஸ்அப் நம்பர் மட்டும்தான். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. ஸோ மைக்ரோ கோல்டு பிளேட்டரில் இந்த ஒரு சூப்பரான ஒரு நெக் பீஸ். இதில் வந்து ஃபுல் ஒயிட் வந்து லாஸ்ட் வீக்கில் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அந்த வீடியோ பார்த்துட்டு. பட் நிறைய பேர் ப்ரீ புக்கிங் கூட பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம பார்க்குறது அதே மாடல், பட் வந்து மல்டி கலர் நெக் பீஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும், குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், gold finishing, one gram gold மாதிரியே இருக்கும். ஆனால் இது micro gold plated, back side இந்த மாதிரி வரும். அண்ட் நெக் பீஸ் பேக்கில் உங்களுக்கு பேக் செயின் அட்டாச்சாகவே இருக்கும். அண்ட் அதுக்கு கம்மல் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஸ்க்ரூ டைப்பில் இந்த மாதிரி அழகான ஒரு கம்மல். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஃபோர் ஃபிஃப்டி, ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும். ஸோ அப்படியே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது, மல்டி கலரில். ஓகேங்களா? வேணும் அப்படின்னா புக்கிங் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஒயிட்டு, இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன், அதுலேயுமே நிறைய பேர் கேட்டு ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் ஆகியிருக்கு. இதுவுமே லிமிடெட் ஸ்டாக் தான். ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க உங்கள் ஆர்டர்ஸை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதில் ஃபுல் ஒயிட் வந்து ஸ்டாக் வந்துச்சு. பட் நிறைய பேர் ப்ரீ புக்கிங் பண்ணதுனால அது வந்து வீடியோவில் நான் இப்போ காமிக்கல. அவங்க ஆர்டர்ஸ் எல்லாம் டிஸ்பேச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அட்டிகை டைப் நெக் பீஸ். இது அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகான ஒரு பெண்டன். இதெல்லாம் வந்து நியூ அரைவல், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்களேன். இது பெண்டன் ரொம்ப சூப்பராக இருக்குது. மைக்ரோ கோல்டு பிளேட்டர், நம்ம இதில் வந்து இமிடேஷனில் பார்த்துருப்போம். மைக்ரோ கோல்டு பிளேட்டர், அதாவது ரியல் கோல்டு மாதிரியே இருக்க உங்களுக்கு இந்த stones, premium quality A D stones. எப்போவுமே மைக்ரோ வந்து இமிடேஷனை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும்.
ஸோ நம்ம வந்து என்ன ப்ரைஸ் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்க முடியுமோ அந்த ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது இந்த டிசைன்லாம் வந்து யூனிக் டிசைன். திரும்ப வந்து இது ரீஸ்டாக் ஆகுமாங்கிறது டவுட்டு. பேக் செயினோட அட்டாச் பண்ணி வந்துடும். ரொம்ப அழகாக நீங்கள் போடும்போது அப்படியே ரியல் கோல்டு போடுவீங்க இல்லையா, ஆன்டி கோல்டு இல்லை நார்மல் கோல்டு போடும்போது அது கூட போட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு மேட்சிங்காக பர்ஃபெக்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். எல்லாமே நான் ப்ரைஸ் வந்து ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ப்ரீமியம் குவாலிட்டி உங்களுக்கு பேக் செயினோடு வந்துருங்க. ஸோ வேணும் அப்படின்னா சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. ஷிப்பிங் வந்து ஃபிஃப்டி வரும். இயரிங்ஸ் வராது இதுக்கு, நெக் பீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. திரும்ப எப்படி எப்போ வரும் அப்படிங்கிறது டவுட். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரியல் கோல்டு லுக்கில் இருக்கிற இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக வந்து ஒரு சூப்பரான இயரிங்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகாக இருக்குது இயரிங்ஸு. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. கோல்டு ஃபார்மிங் இயரிங்ஸ் இருக்கு இல்லையா, அதே மாதிரியே இருக்கும் பேக் ஸ்க்ரூ டைப்பில். இது டெய்லி வியர் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லி வியர் பண்ணிக்கலாம். பட் உங்களுடைய ஸ்கின் டைப்பை பொறுத்து இருக்குது. ஆனால் என் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் மந்த் இருக்கும், அதுக்கு மேலே வந்து இச்சிங் வர ஆரம்பிச்சிரும் என்னோடய ஸ்கின் டைப்புக்கு. ஆனால் என்னுடைய கஸ்டமர் ஒருத்தங்க மூணு மாதமாக போட்டிருந்தாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் வரல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்கவுங்க ஸ்கின் டைப்பை பொறுத்தது. ரொம்ப அழகாக இருக்கும். Gold plated forming earrings back screw type. இதை வந்து நான் ஸ்க்ரீனில் ப்ரைஸ் வந்து மென்ஷன் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி இன்னொரு மாடல். இதெல்லாமே வந்து ஒரு ரெண்டு பீஸ் தான் இருக்குது ஈச் மாடலில். ஸோ வேணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாக புக்கிங் பண்ணிக்கோங்க. இது வேறு லெவலுங்க, அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்களேன். அப்படியே கோல்டு ஃபார்மிங். ஸோ கோல்டு போட ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இயரிங்ஸ் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். கோல்டு கோல்டுனா அது வந்து ஒரு சேவிங்ஸ் தாங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும்தான். ஸோ எல்லாமே கோல்டு கோல்டு நம்ம போகிறதுனால தான் அது ரேட் அதிகமாகிட்டு போகுது. ஸோ அது வந்து ஜஸ்ட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அவ்வளோதான். அதை வந்து நீங்கள் அந்த அமௌண்ட்டை வேறு எதுலையாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கோல்டு வாங்க முடியலையேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஸோ இது இதோட ப்ரைஸை நான் மென்ஷன் பண்ணுறேன். இது வந்து பேக் ஸ்க்ரூ டைப். நானுமே ஒரு ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் கோல்டோட ரேட்டை பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து அதையும் பார்க்குறது ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா அது வந்து நம்ம எல்லாம் மீறி போயிடுச்சு. இனிமேல் பார்த்து வந்து ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதை பார்த்து எதுக்கு ஃபீல் பண்ணணும்? ஸோ ரொம்ப அழகான ஃப்ளோரல் டிசைனில் ஒரு இயரிங்ஸு. இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். பேக்கில் வந்து இந்த மாதிரி இருக்குது. பட் ஒரு சின் சின்ன சஜஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு வேளை கிட்ஸுக்கு இது பார்க்குறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கிட்ஸுக்கு வந்து இப்போதைக்கு இதெல்லாம் போட வேணாம். ஏன்னா நம்ம இது பேக் ஸ்க்ரூ இருக்கு இல்லையா, இது வந்து கொஞ்சம் தெரியுதுங்களா, இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ நம்ம இதை இப்போவே கிட்ஸுக்கு போடும்போது அந்த கா அது ஹோல் வந்து பெருசாக சான்சஸ் இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள் போட்டுட்டு கழுத்துனீங்கன்னா கூட அதுக்குமே இந்த இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால பெரியவங்க தாராளமாக போட்டுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கிட்ஸுக்கு நான் இதை சஜஸ்ட் பண்ண மாட்டேன். பட் போட்டால் அழகாக தான் இருக்கும்ல. இந்த மூணு மாடல் இயரிங்ஸ் நான் காமிச்சிருக்கேன். எது பிடிச்சிருக்கோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.